தனியார்மயப்படுத்தாதே, தனியார்மயப்படுத்தாதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
கடந்த வருஷம் பல போராட்டங்கள் செஞ்சாங்க, சம்பளம் அதிகம்.
ஆசிரியர் சங்க தலைவர் මේ ආණ්ඩුව.
சீராட்டு.
தவறானது. ஏனென்றால் அந்த கிராமத்தில் அந்த பாடசாலை இல்லை என்று சொல். நான் வடமாகாண அதிபர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் கோகுலவாசன். என்னன்னு சொன்னால், இந்த அரசாங்கம் பதவிக்கு வரைக்க அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், பயங்கரவாத தடத்தை சட்டத்தை நீக்குவோம், கல்விசார் பிறக்கி கல்விக்கு ஆறு வீத நிதி ஒதுக்குவோம் என்று சொல்லி பல கோரிக்கைகளை முன்வச்சு வந்தாங்க. அந்த வகையில் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்த விதமான பிரச்சனைக்கும் தீர்வு தீர்வுக்கு ஒரு முன்னெடுப்பு செய்ததாகவும் இல்லை. அந்த வகையில் எங்களுடைய இந்த மே தின போராட்டத்தில் நாங்களும் பங்கெடுத்திருக்கிறோம். அதிபர்களுடைய நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, கல்விசார் பிரச்சனை, அதிபர்களுடைய பிரச்சனைகள் விசேஷமாக பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேணும். அதுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து நான் இந்த பேரணியிலே இந்த முறை சந்தோஷமாக பங்கெடுத்திருக்கின்றோம்.
அதிபர்கிட்ட பிரச்சனைன்னு சொல்றது குறிப்பாக
அதிபர் அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு சம்பள முரண்பாடு இருக்கிறது. அந்த சம்பள முரண்பாட்டை நீக்க வேண்டும். மற்றது அதிபர் அதிபர்கள் அந்த பாடசாலைகளுக்கு நியமிக்கிறதுல ஒரே மாதிரியான கொள்கைகள் பின்பற்றப்பட இல்லை. பல பாடசாலைகளுக்கு அதிபர்கள் இன்னும் நியமிக்கப்பட இல்லை. அதிபர்களுக்கான சீராக்கல் படி பல வலயங்களில் வழங்கப்பட இல்லை. இவ்வாறான பல ஒரு பத்துக்கு பத்து பதினைந்து கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இந்த மேதின ஊர்வலத்தில் நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம்.
சில பாடசாலைகள் வந்து பிள்ளைகள் குறைவுன்னு சொல்லி பாடசாலைகள் மூடுற கட்டத்தில் இருக்கு. அதுக்கு அதை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
அது தவறான ஒரு போக்கு. என்னன்னு சொன்னால், ஒரு பாடசாலைகள் வந்து பல்வேறு காரணங்களாலே மிக கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்டது. சில நேரம் அந்த இட வசதிகள் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் வந்து நீண்ட தூரம் போக வேண்டியிருக்கும். உண்மையாக ஐம்பதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் உள்ள பாடசாலைகளை மூடுவது என்ற அரசாங்கத்தின் அந்த கொள்கை மிகவும் தவறானது. ஏனென்றால் அந்த கிராமத்தில் அந்த பாடசாலை இல்லை என்று சொன்னால் மிகவும் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் சென்று கற்க வேண்டிய ஒரு அசௌகரியமான நிலைமைகள் இருக்கும். நாங்கள் அந்த ஐம்பதுக்குட்பட்ட பாடசாலைகளை மூடுகின்ற அந்த கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம்.
அவர் அவர்களுடைய கிராமத்துக்கு அருகில் இருக்கிற பாடசாலைகள்ல வந்து பிள்ளைகள் வரவு குறைவா இருக்கு. ஆனா தூரத்தில் இருக்கிற பாடசாலைகளுக்கு தான் போயிடும். அதை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
மக்கள் என்னன்னு சொன்னால், மக்கள் பெற்றோர்கள் விழிப்பு விழிப்படைய வேண்டும். உண்மையில அருகில் உள்ள பாடசாலை நல்ல பாடசாலை என்பது சிறந்த கொள்கை. அதை இதை விட்டு அது மக்களினுடைய தவறாக இருக்கிறது. அதுக்கு அரசு தவறு, அரசும் ஒரு இடத்துல காரணம் என்னன்னா இந்த பௌதிக வளங்களை பங்கிட்டு கொடுக்கவில்லை. நகர்ப்புற பாடசாலைகளில் காணப்படுகின்ற பௌதிக வளங்கள் வாய்ப்புகள் கிராமப்புற பாடசாலைகளுக்கும் வழங்கினால்தான் கிராமப்புற பாடசாலைகளும் முன்னுக்கு வரலாம், பெற்றோர்களும் அந்த பாடசாலைகளில் சேர்ப்பதற்கு முன் வருவார்கள்.
இது நீங்கள் செய்த போராட்டம் இந்த பேரணி வடமாகாணத்தில் உள்ள பாட அது வடமாகாணத்துக்கு
வடமாகாண அதிபர்கள் சங்கம், நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கம் உட்பட வேற பன்னிரண்டு சங்கங்கள் இணைந்து இந்த மேதின பேரணியிலே பங்கெடுத்திருக்கிறோம்.
நான் கேட்கறது வடமாகாணத்துக்கு உட்பட்ட பாடசாலை மட்டும்.
அது இலங்கை தேசிய ரீதியாக அந்த கொள்கை இன்னும் சரியாக அமுலுக்கு வர இல்லை. நாங்கள் அதை எதிர்க்கிறோம்.
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே. விடுதலை செய், விடுதலை செய். அரசியல் கைதிகளை உடனே விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். அரசியல் கைதிகளை உடனே விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். அரசியல் கைதிகளை உடனே விடுதலை செய். நீக்கு, நீக்கு. சம்பள முரண்பாட்டை நீக்கு, நீக்கு, நீக்கு. சம்பள முரண்பாட்டை நீக்கு, நீக்கு, நீக்கு.
தற்போதைய அரசாங்கம் வந்து ஏழு மாசமாக ஆகியிருக்குது. இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியும், விசேஷமாக அரச ஊழியர்கள், தனியார் தனியார் ஊழியர்கள், தோட்ட தொழிலாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள் இவங்களுக்கான பிரச்சனை ஒன்றும் சரியாக தீர்த்து இல்லை. தீர்க்காம அரசு எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்குது. அது ஒன்றும் நடந்து இல்லை. இந்த சூழ் அதோட எங்களுக்கு தெரியும், இந்த முக்கியமான பிரச்சனை வந்து வடக்கு கிழக்கு tamil மக்களுக்கு சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் இல்லை. அரசு இந்த பிரச்சனை நாங்கள் காண்றோம். பேசுறது வந்து ஒரு பக்கத்தால வந்து இது ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனையா தான் பேசுறாங்க. அதுல வந்து உண்மைக்கும் கைதிகள் சம்பந்தமாக, காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக, அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரு கதையும் இல்லை. இந்த சூழ்நிலையில இலங்கை ஆசிரியர் சங்கம், என்னுடைய தொழிற்சங்கம், நாங்கள் யாழ்ப்பாணத்துல இந்த தொழிற்சங்க இந்த எங்களுடைய மேஜில போ எங்க செயல்பாடுகள் கொண்டது காரணமே அரசுக்கு வலியுறுத்தி சொல்றதுக்கு எங்களோட எங்களோட பிரச்சனை விட அதோட வடகிழக்கு மக்களோட பிரச்சனை உறுதியை தீர்க்க வேண்டும்ங்கிறத வழிபடுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். அது நாங்கள் உறுதியாக சொல்றோம், அரசுக்கு ஏமாற்றுகள் ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், பேச்சு பேச்சுகள் மட்டும்தான், செயல்பாடுகள் இல்லை. அதனால மக்களின் பிரச்சனை அரசு தீர்க்க வேண்டும். அதை நாங்கள் வலியுறுத்துறோம். நாங்கள் அதுதான் அதனால தான் நாங்கள் இன்று எல்லா வடக்குல எல்லா தொழிற்சங்கங்களையும் சேர்த்து ஒன்றாக்கி, வெகுஜன அமைப்புகளையும் சேர்த்து ஒன்றாக்கி நாங்கள் அரசுக்கு அழுத்தமாக சொல்றோம், tamil மக்களின் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தீர்வு ஒன்று வழங்க வேண்டும்ட்டு அதுவரைக்கும் எங்களோட போராட்டங்கள் துவங்கும். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர், அதிபர்கள், அரச ஊழியர்கள் கடந்த வருஷம் பல போராட்டங்கள் செஞ்சாங்க சம்பளம் அதிகரிப்புக்காக. அதுகளுக்கு ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. அதனால எங்களோட போராட்டங்கள் முன் செல்லும். நாங்கள் எங்களோட ஒற்றுமையும் நாங்கள் வட வடகிழக்குல எங்களோட செயல்பாடுகளை நாங்கள் உறுதியாக காட்டுறோம். அரசுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்க சொல்லு.
பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கப்படுகின்றது இன்னும் வழங்கப்பட இல்லை. அதை பற்றி.
பட்டதாரியர்கள் வேலை வழங்க அரசு எந்திரம் பட்டதாரிகள் சம்பந்தமாக தான் இருந்தாங்க, அவங்களுக்கு வேலை வழங்க வேண்டும். அத்தோடு எங்களுக்கு அதிக அந்த விசேஷமாக ஆசிரியர் சேவையில் பல வெற்றிடங்கள் இருக்குது. எங்களுக்கு முப்பதாயிரத்துக்கு மேலே வெற்றிடங்கள் இருக்குது. இதுகள் வழங்கக்குள்ள விசேஷமாக அவசியமான ஆசிரியர்கள் தான் வழங்க வேண்டும். விசேஷமாக கணிதம், விஞ்ஞானம், ஐடி, அப்படியான இங்கிலீஷ் அப்படியான வேக்கன்சிஸ் தான் இருக்குது. அதுகளுக்கு உரிய மாதிரி நியமனங்கள் வழங்க வேண்டும்.
மே தின ஊர்வலங்கள் காணாமல் போய் இன்று இலங்கை ஆசிரியர் சங்கம் இலங்கையிலே காணப்படுகின்ற மிக வலுவான ஊழலுக்கு எதிரான, அநீதிக்கு எதிரான, அரசியல் சூழ்ச்சிகளுக்கு எதிராக செயல்படுகின்ற ஆசிரியர் சங்கம், tamil மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கம், கடல் கடல் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கம், தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற இலங்கை ஆசிரியர் சங்கம், இலங்கையில் அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வலுவான ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் நாயகம் கௌரவ எங்களுடைய ஜோசப் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பங்கு பெற்றுதலுடன் பன்னிரண்டுக்கு மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் வெகுசன அமைப்புகள் சேர்ந்து யாழ்ப்பாணத்தில்
இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மே தினத்தன்று அஹ், மாபெரும் எழுச்சி போராட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது.
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு, ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. விற்காதே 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 விற்காதே, அடகு வைக்காதே வைக்காதே, அடகு வைக்காதே வைக்காதே, வழங்கு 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 வழங்கு, தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே தாரை வார்க்காதே, விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
நீக்கு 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 உட்படுத்தாதே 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 உட்படுத்தாதே. வழங்கு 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 வழங்கு. தீர்த்து வை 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 தீர்த்து வை. சீராக்கு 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 சீராக்கு. வலுப்படுத்து வலுப்படுத்து வலுப்படுத்து. வழங்கு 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 வழங்கு. நிறுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் இரண்டு. தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே. விற்காதே விற்காதே விற்காதே. வழங்கு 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 வழங்கு. தீர்த்து வை தீர்த்து வை தீர்த்து வை தீர்த்து வை தீர்த்து வை தீர்த்து வை. சீராக்கு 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 சீராக்கு. வலுப்படுத்து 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 வலுப்படுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் இரண்டு.
தனியார்மயப்படுத்தாதே, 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 தனியார்மயப்படுத்தாதே. அடகு வைக்காதே, வைக்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே. வழங்கு, வழங்கு, வழங்கு. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். நீக்கு, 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 நீக்கு. உட்படுத்தாதே, உட்படுத்தாதே, உட்படுத்தாதே. பேரணி இலங்கை ஆசிரியர் சங்கம் பன்னிரண்டு வெகுஜன தொழிற்சங்கங்களோடு ஒன்றிணைந்து இலங்கை ஆசிரியர் சங்கமும் பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், கிராமிய வலைப்பாளர் சங்கம், சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், tamil சிவில் மையம், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம், போராளிகள் நலன்புரி சங்கம், அகில இலங்கை கலத்தொழில் மற்றும் கமத்தொழில் சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு காணிகள் விடுவிப்பு மையம் அமையம், வடமராட்சி கிழக்கு ஊடக மையம், நிமிர்வு ஊடக அமையம், வட மாகாண அதிபர் சங்கம் என்கின்ற அளப்பெரும் கூட்டமைப்பு ஒன்றிணைந்து நடாத்துகின்ற மாபெரும் மேதின பேரணி இப்பொழுது யாழ்ப்பாணம்.
ආසිරිය සංඝ தலைவர் මේ ආණ්ඩුව මේ මැයිදිනිය සමරන වෙනකොට ආණ්ඩුව මාස හතක් ගත වෙලා තියෙනවා. සියලුම මේ රටේ සියලුම ජනයා රවටලා තියෙන්නේ. එක එක පැත්තකින් රාජ්‍ය සේවකයන් රවටලා තියෙනවා. අනිත් පැත්තෙන් උතුරේ ජනතාව විශාල රැවටීමකට ලක් කරලා තියෙනවා. ආණ්ඩුව දිගටම බොරු කියමින් මේ රටේ ජනතාව රවටනවා. අපි මේ මැයිදිනයේදී විශේෂයෙන්ම රටට අවධානය යොමු කරන්නේ මේ රැවටීමට අපි තිත තියන්න ඕන. මේ රැවටීමට තිත තියන්න මේ ආණ්ඩුව, ඒ වගේම ජනතාවගේ අපේක්ෂාවන් දිනා ගන්න ආණ්ඩුවට එරෙහිව ජනතාව පෙළ ගැසිය යුතුයි කියන පණිවිඩය දෙන්නේ. විශේෂයෙන්ම අපි ගුරු සංගමයක් විදිහට දකිනවා මේ ආණ්ඩුව විසින් ප්‍රධානම වශයෙන් ආණ්ඩුව බලයට පත් කිරීමට විශාල මෙහෙයක් කරපු ගුරුවරු රවටලා තියෙනවා. මොකද ගුරුවරුගේ ප්‍රධාන ගැටලුව වුණේ සමස්ත වැටුප් වැඩිවීමක් නෙමෙයි. ආණ්ඩුවේ අගමැතිවරයා ප්‍රකාශ කරා අපි රාජ්‍ය සේවයේ වැටුප් දහය තල දහය අතරට ගෙනාවා කියලා. මේක පට්ටපල් බොරුවක් කියලා දැන් සියලුම ගුරුවරු තහවුරු කරගෙන තියෙන්නේ. අපිට තිබ්බ ගුරු විදුහල්පති වැටුප් විෂමතාවය අවුරුදු විසිහතක් පුරා ගුරුවරු විදුහල්පතිවරු අඛණ්ඩ අරගලයක් ගෙනිච්ච මේ වැටුප් අරගලය මතින් බලයට ආපු ආණ්ඩුව මේක දැවැන්ත පාවා දීමකට ලක් කරලා ආණ්ඩුව දැන් ඔවුන් කිව්ව විදිහටම සොම්බියෝ වගේ කටයුතු කරනවා. අපි දැන් කියනවා ආණ්ඩුවට ඈරින්ට අපි අවදි කරන්න ලෑස්ති, ගුරුවරයා පාරට ගේන්න සූදානම්, ගුරුවරයාගේ ප්‍රශ්න වගේම අධ්‍යාපනයේ ප්‍රශ්න විසඳන්න කියන පණිවිඩය දෙනවා.